இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் அல்லாஹு தஆலா கேட்கிறான், அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். இந்த மனிதர்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்றால் சோதிக்கப்படாமல் விடப்படுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் எல்லோரையும் சோதித்திருக்கிறோம். ஒரு சோதனை. அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும், வாழ்வையும் மரணத்தையும் அவன் படைத்திருப்பது உங்களை சோதிப்பதற்காக. வலனபுலுவன்னகும் பிஷைஇன் மினல் கௌஃபி வல் ஜூஅ வனக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத். வலனபுலுவன்னகும் பிஷைஇன் மினல் கௌஃப், பயத்தை கொண்டு சோதிப்போம். வல் ஜூஅ, பசியை கொண்டு சோதிப்போம். வனக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத், உயிர், பொருள், உடைமைகள் குறைவதை கொண்டும் சோதிப்போம். இப்ப சோதனை என்பது அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத். பல கோணங்களில் அந்த சோதனை வரும். சிலவற்றை அல்லாஹ் சொல்லுகிறான், சிலவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நிறைய பொருளாதாரத்தை தந்து சோதிப்பான், வறுமையை தந்து சோதிப்பான், குழந்தைகளை கொடுத்து சோதிப்பான், குழந்தைகளை எடுத்து சோதிப்பான், ஆரோக்கியத்தை தந்து சோதிப்பான், நோயை கொண்டும் சோதிப்பான், பிள்ளைகளை கொண்டும் மனைவி மக்களை கொண்டும் சோதிப்பான், முஸ்லிம் அல்லாதவர்களை கொண்டும் சோதிப்பான். இப்படி பல சோதனைகள் நம்மை சூழ இருக்கின்றன. இந்த சோதனைகளுக்கு மத்தியில் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ்வை தக்வா செய்ய வேண்டிய முறையில், சரியான முறையில் தக்வா செய்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாக அன்றி மரணிக்காதீர்கள். இது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யஅதி அலன் நாசி ஸமான் இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ரும் மின். காலம் செல்ல செல்ல மோசமாகிக் கொண்டே செல்லும். காலம் செல்ல செல்ல மோசமாகிக் கொண்டே செல்லும். தப்ஹருல் ஃபிதன், நிறைய ஃபித்னாக்கள் வெளிப்படும், விபச்சாரம் அதிகரிக்கும், பெண்கள் நிர்வாணமாக வெளியே வருவார்கள், எப்படி நிலைமை மாறும் என்றால், அல் முத்தமஸ்ஸிகு லிதீனிஹி கல் காபித் அலல் ஜம்ர். மார்க்க பற்றுடன் வாழ்வது என்பது கையில் நெருப்பு தணலை வைத்திருப்பது போன்று வரும். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், மார்க்க பற்றோடு வாழ்வது கையில் நெருப்பு தணலை வைத்திருப்பது போன்று வரும். நாள் செல்ல செல்ல மோசமாகிக் கொண்டே செல்லும். இதற்குள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க கூடாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்குதான் உறுதியான நம்பிக்கை என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் ஈமானை பொறுத்தவரையில் மேலோட்டமான ஒன்றாகவே நம்மிடம் இருந்து கொண்டிருக்கிறது. பெற்றோர் முஸ்லிம், எனவே நாமும் முஸ்லிம். ஊரில் உள்ளவர்கள் முஸ்லிம், எனவே நாமும் முஸ்லிம். அல்லாஹ்வை பற்றி நம்மிடம் கேட்கிற போது நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி தெரியவில்லை. அல்லாஹ்வை பற்றி நம்மில் எத்தனை பேருக்கு சரியாக தெரியும்? அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்வதனால் அல்லாஹ்வை அறிந்து விட்டோம் என்பது அர்த்தம் அல்ல. வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அல்லாஹ்தான் என்று சொல்வதனால் அல்லாஹ்வை அறிந்து விட்டோம் என்பது அர்த்தம் அல்ல. வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்கிறவன் அல்லாஹ்தான் என்று சொல்வதனால் அல்லாஹ்வை அறிந்து விட்டோம் என்பது அதனுடைய அர்த்தம் கிடையாது. எங்களுக்கு ரிஸ்கை தருகிறவன் அல்லாஹ்தான் என்று சொல்வதனால் அல்லாஹ்வை அறிந்து விட்டோம் என்பது அர்த்தம் கிடையாது. மக்கத்து முஷ்ரிக்குகள் முஷ்ரிக்குகள் மக்கத்து காபிர்கள், இவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும் போது, நபியே, வலஇன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த் லயகூலுன்ன அல்லாஹ். இந்த மக்களிடம் போய் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டு பாருங்கள், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்தான் என்று சொல்வார்கள். வானத்திலிருந்து உங்களுக்கு ரிஸ்கை தருவது யார் என்று கேட்டு பாருங்கள், அல்லாஹுதான் என்று சொல்வார்கள். இவர்களை பார்த்துத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி. இவர்கள் அல்லாஹ்வை மதிக்க வேண்டிய விதத்தில் மதிக்கவில்லை. அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்பினார்கள், ஆனால் அல்லாஹ்வை தெரியவில்லை. அல்லாஹ் யார் என்று தெரிந்தால்தான் அவன் அல்லாஹ்வை சரியாக மதிப்பான்.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகவும் ஆதாரமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லுகிறோம், அல்லாஹ்வை நாம் நேசிக்கிறோமா? அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்கிறோம், அல்லாஹ்வை எத்தனை பேர் நாம் நேசிக்கிறோம்? எத்தனை பேர் நம்முடைய சுஜூதுகளில் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லஸ்ஸத்தன் நத்ரி இலா வஜ்ஹிகல் கரீம், யா அல்லாஹ் சுவர்க்கத்திலே உன்னுடைய முகத்தை பார்த்து இன்பமடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு என்று எத்தனை பேர் சுஜூதிலே கேட்டிருக்கிறோம்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக் வ ஹுப்ப மன் யுஹிப்புக் வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக் என்று எத்தனை பேர் பிரார்த்தித்திருக்கிறோம்? யா அல்லாஹ், உன்னுடைய மஹப்பத்தை கேட்கிறேன், உன்னை நேசிக்கிறவர்களுடைய சகவாசத்தை கேட்கிறேன், உன்னுடைய நேசத்திற்கு உன்னுடைய அன்பிற்கு இட்டுச் செல்லக்கூடிய அமல்களை உன்னிடம் கேட்கிறேன்.
எத்தனை பேர் சுஜூதில் துஆ செய்திருப்போம்? அல்லாஹ்வை சுவர்க்கத்தில் பார்க்க முடியுமா என்று கூட நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கிறது.